Praise the Lord. இன்றைக்கு நான் உங்களோட கூட பேச போகிற வார்த்தை முறுமுறுப்பு. ஆம் பிரியமானவர்களே, வேதாகமத்திலே யாத்திராகமம் 16ஆம் அதிகாரத்திலே இந்த 2ஆம் வசனம் சொல்லப்படுகிறது, மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக ஜனங்கள் முறுமுறுத்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே அதிகாரத்திலே 7ஆம் வசனம் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தருக்கு விரோதமாக உங்கள் முறுமுறுப்புகளை அவர் கேட்டார் என்று வேதம் சொல்கிறது. இங்கே கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரமல்ல, தேவனை அண்டி தேவனுக்காக ஓடுகிற ஊழியக்காரர்களானாலும் அவர்களுக்கு முன்பாக நீங்கள் முறுமுறுத்தாலும் கர்த்தர் அதை கேட்பார். கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுத்தாலும் தேவன் அதை கேட்பார். அல்லேலூயா. இன்றைக்கு ஒரு ரகசியத்தை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். என்றைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில எவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறாரோ அந்த செய்த எல்லா நன்மைகளுக்காக முதலாவது நீங்கள் நன்றி செலுத்த பழகுங்கள் பிரியமானவர்களே. எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில நீங்க நன்றி செலுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு ஆசீர்வாதம் வரும், முறுமுறுப்பு ஒழியும்.